ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம் மன அழுத்தத்திற்கு தீர்வு எது? மன அழுத்தம் இந்த வார்த்தையை நம்ம கிட்டத்தட்ட இந்த டுவெண்ட்டியத்து செஞ்சுரியில் ஒரு கடந்த பதினைந்து இருபது வருடங்களாக நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறோம். மன அழுத்தத்துக்கு தீர்வு தியானம் என்பது பெஸ்ட். ஏன் தியானத்தை நான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, மன அழுத்தம் ஏன் வருதுன்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன் ஒரு ப்ரெஷருக்கு நம்ம உட்படுறோம்? ஏன் ஒரு அழுத்தத்துக்கு உட்படுறோம்? கொஞ்சம் நம்ம சிந்தனை பண்ணி பார்த்தோன்னா தெரியும். ஏதாவது ஒரு விதத்தில் கவலை அல்லது சிந்தனை அல்லது பழைய விஷயங்களை பற்றிய ஒரு பயம், என்னென்ன நடந்தது, அல்லது பிற்காலத்தை பற்றி நம்மளோட ஃப்யூச்சரை நினச்சி ஒரு பயம், அல்லது ஒரு எதிர்பார்ப்பு ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருப்போம், அது பூர்த்தி அடைய, இது போன்ற எந்த எண்ணங்களெல்லாம் நமக்கு தேவையற்றதாக இருக்குது, அனாவசியமானதாக இருக்குது, வீண் எண்ணங்களாக இருக்குது. இந்த எண்ணங்கள்லாம் என்ன செய்யுது? நமக்குள்ள ஒரு ப்ரெஷரை, அழுத்தத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த எண்ணங்களை தவிர்த்து கொள்ளும் பொழுது தானாகவே நம்ம மன அழுத்தத்திலேருந்து விடுபட்டுருவோம். எப்படி பாருங்க, ஒரு ப்ரெஷர் குக்கர்னு சொல்கிறோம் இல்லையா? அதனோட அழுத்தம் அது அதிகமாகும் போது என்ன ஆகுது? அதனுடைய ப்ரெஷரை வந்து அதை வேகமாக வெளியேற்றணும்னு நினை சாதாரணமாக காற்று வெளியேறும்போது எந்த பாதிப்பும் கிடையாது. அழுத்தத்தோடு வரும்போது அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அந்த மாதிரி தான் இந்த மன அழுத்தம் கூட எப்படி ஏற்படுதுன்னா, நிறைய நாட்கள் அந்த வீண் எண்ணங்கள் அல்லது பயம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அதிகம் நம்ம நினச்சி அதனுடைய பாதிப்புக்கு போயிடுறோம். ஸோ அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கல் லெவலில் நிறைய பேருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த மன அழுத்தன்றது இன்றைக்கி நம்ம டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு நோயாக நம்ம மன நோயின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி லெவலுக்கு இன்றைக்கி போயிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு விதமாக இருக்குது, படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமாக இருக்குது, ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமாக இருக்குது. எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அழு. ஸோ இப்போ இதுக்கு பெஸ்ட் தீர்வு தியானம். தியானம்ன்றது என்ன செய்கிறோம்? தியானம்ன்றது நமக்குள்ள தூய சிந்தனைகளையும் அவசியமான எண்ணங்களையும் சுத்தமான எண்ணங்களையும் நினைக்கிறதாங்க. வேற ஒன்றும் இல்லை. நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்னைக்கு பணிகளை நம்ம எப்படி செய்யணும்? இன்னைக்கு எனக்கு சூழ்நிலை இப்படி இருந்ததுன்னா இதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும்? இதை நாம் என்ன செய்யணும்? முன்கூட்டியே முடிவு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இன்னைக்கு நாள் முழுதும் நான் எல்லாரும் கூட சந்தோஷமாக இருக்கணும். நான் இன்னைக்கு நாள் முழுதும் வரக்கூடிய நபர்களோட எல்லா விதத்துலையும் என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் எல்லாரும் கூட அன்பாக தான் இருக்கணும். யார் எப்படி வேணால் இருக்கட்டும், என்னோட எண்ணங்கள் அவங்கள பொறுத்து நல்லா தான் அமைச்சிக்கணும். எனக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் நான் எதையும் யோசிக்கலை. இப்படி நமக்கு நாமளே என்ன செய்யணும்? இந்த சுத்த எண்ணங்களை டெய்லி நம்ம கொடுக்கும் பொழுது மனம் அந்த அழுத்தத்திலேருந்து விடுபட்டு ஒரு எனர்ஜெட்டிக் லெவலில் வந்துடும். அப்போ சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுவோம்? நேச்சுரலாக ஃபேஸ் பண்ண கற்றுக்குவோம். எப்படி பாருங்கள், ஒரு சாப்பாடு எடுத்துக்கோங்களேன், ஒரு இட்லி சாப்பிட்றீங்க இல்லை டீ குடிக்கிறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். ஏன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும்? ஒன்று அதனோட சுவை நல்லாயிருக்கும், ரெண்டாவது அதனோட என்ன எனர்ஜி இருக்குது. இப்போ ஒரு ஜூஸ் இருக்குன்னா கூட நீங்கள் போட்ட உடனே தான் குடிக்கணும், ஏன்னா அதோட ஃபுல் எனர்ஜி அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் பாருங்கள், சாமிக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் வைக்கிறோம், பழசை வைக்கிறது இல்லை. காரணம் எனர்ஜெட்டிக். ஸோ அந்த மாதிரி தான் நமக்குள்ளும் தூய எண்ணங்களை, எனர்ஜெட்டிக் எண்ணங்களை, ஃப்ரெஷ் எண்ணங்களை நினைக்கிறது தான் தியானம்னு சொல்கிறோம். ஸோ தினந்தோறும் நம்ம அதை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த பழைய விஷயங்கள், நடந்து முடிந்த விஷயங்கள், அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயம், அல்லது இந்த எதிர்பார்ப்புகள், இது எல்லாத்துலேருந்து விடுபட்டு நாம் நம்மளை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்குவோம். அதே நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவோம். ஸோ மனசு எப்போ சந்தோஷமாக இருக்குதோ அப்போ இந்த அழுத்தத்துக்கு உட்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆக மன அழுத்தத்திலேருந்து விடுபடுறதுக்கு பெஸ்ட் வழி என்னென்னா தியானம். தியானம் தொடர்ந்து செய்யுங்க, உங்களோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அமைச்சிக்கோங்க. தியானம்ன்றது சில நல்ல சிந்தனைகளை உங்களுக்குள்ள தினந்தோறும் கொடுக்கறதாங்க. எப்படி டெய்லி நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம் உடம்புக்கு, அது மாதிரி மனதுக்கு நம்ம கொடுக்குற நல்ல தூய எனர்ஜெட்டிக் ஃபுட்டு தாங்க. அந்த எண்ணங்களை நீங்கள் தொடர்ந்து கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். மன அழுத்தத்திலேருந்து ஃப்ரீ ஆயிடலாம். நன்றி.